கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகள் மண்ணுக்குள்ள இருந்த சாமி தொடர்ந்து மூன்று வருடமா மக்கள்கிட்ட ஒத்துழைப்பு கேட்டு அந்த சாமியை மீட்டெடுத்து எடுத்து இன்னைக்கு பீடத்து மேல அமர்த்திருக்காங்க கோவை அரண் பணியலை ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் தக்கோளத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளமேடு அப்படின்ற கிராமத்துல தாங்க இந்த சாமி இருந்தாரு முந்நூறு வருடங்களா மண்ணுக்குள்ள இருந்த சாமியை கடந்த மூன்று வருடத்துக்கு முன்னாடி கோவை அரண் மண்ணுல இருந்து மீட்டெடுத்து எடுத்து வெளியில வச்சிருந்தாங்க மூணு வருடங்கள் தொடர்ந்து மக்கள்கிட்ட ஒத்துழைப்பு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க மக்களோட மனது ஒரு நாள் இறங்கி இன்னைக்கு இந்த சாமிக்கு வந்து கோவை அரண்மனை அறக்கட்டளையால ஆவுடை மற்றும் நந்திய பெருமாள் செய்யப்பட்டு இடப்பட்டு சாமிக்கு இன்னைக்கு வழிபாட்டுக்கு வந்திருக்காருங்க ஆறடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான சிவலிங்கம் தெரியும் பிரம்மாண்டம் என்னன்னு மண்ணுக்குள்ள புதைந்திருந்த சாமியை மீட்டெடுத்து இன்னைக்கு பீடத்து மேல அமர்த்தி ஊர் மக்கள் வழிபாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க இந்த கோவிலுக்கு ஒரு உதவி தேவைப்படுது அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் இந்த சாமிக்கு கீழே தளம் அமைக்கக்கூடிய பணி இருக்குதுங்க அந்த பணியை யாராவது ஒரு டோனர் ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டுகள் வழிபாடே இல்லாம மண்ணுக்குள்ளேயே புதைந்திருந்த சாமியை மீட்டு எடுத்து வெளியில் வந்திருக்காரு அவருக்கு ஒரு உதவி நீங்கள் நிச்சயம் செய்யணுங்க எத்தனையோ சுரசனங்கள் இந்த காணொலியை பார்ப்பீங்க உங்களால் முடிந்தா அந்த உதவியை செய்யுங்க